ஹாய் ஹலோ மக்களே, welcome to my channel. எல்லாரும் சந்தோஷமாக ஜாலியாக இருங்க. அப்புறமா don't feel anything. Okay, வீடியோக்குள்ளே போகலாமா? ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப ஹெல்மெட் இல்லாமல் போகணுன்னா ஆயிரரூபா ஃபைன். நோ பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்தி வச்சுருந்தா அதுக்கு எவ்வளோ ஃபைன் தெரியுமா? மூணாயிரங்க, மூணாயிரம். இன்சூரன்ஸ் இல்லையா, அதுக்கு ஆயிரரூபா ஃபைன். இன்சூரன்ஸு போடாமல் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஆயிரரூபா ஃபைன். எவ்வளோ நம்ம மேலேயும் நம்ம குடும்பத்து மேலேயும் அக்கறை பாருங்கள். அதுக்கப்புறமா குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா பத்தாயிரரூபா ஃபைன். நோ என்ட்ரியில் போனால் அஞ்சாயிரரூபா ஃபைன். ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டினா ரெண்டாயிரரூபா ஃபைனுங்க. ஃபோ ஆனால் மோஸ்ட்லி இதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃபோன் பேசிட்டு யாரும் வண்டி ஓட்டாதீங்க. பொல்யூஷன் சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஆயிரத்தி நூறுரூபா ஃபைனு. ஆனால் மோஸ்ட்லி இந்த பொல்யூஷன் சர்டிஃபிகேட்லாம் யாரும் கேட்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாவா இல்லையான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ தான் எனக்கு கொஞ்சமாக தெரிஞ்சது. இவ்வளோ ஃபைன் போட்டும் ஒரு சிலதெல்லாம் நடக்குது. என்ன தெரியுமா? சிக்னல் டேமேஜாக இருந்தால் அதுக்கு யாருமே பொறுப்பு இல்லைங்க. யார் மேலேயும் நம்ம நம்ம பொதுமக்கள் வந்து யார் மேலேயும் ஃபைன் போட முடியாது. ரோட்டில் குழியோ தார் ரோடு பொளந்துக்கிட்டு இருந்தால் கூட அதுக்கு யாருமே பொறுப்பு கிடையாது. ரோட் சைடில் லைட்டு ஏதோ லைட்டெல்லாம் ரிப்பேர் பண்ணாமல் ரோ ரோடெல்லாம் லைட்டே இல்லாமல் இருட்டாக இருந்ததுன்னா கூட அதுக்கு யாருமே பொறுப்பு கிடையாது. யாரையுமே நம்ம குறை சொல்லக்கூடாது. குழி தோண்டிட்டு மூடாமல் இருந்தால் அதுவும் யாருக்கும் பொறுப்பு இல்லை. ரோட் சைடில் காவாவில் தண்ணி லீக் ஆகி அந்த காவாக்கு மேலே லீக் ஆகி ரோடெல்லாம் தண்ணி போனால் இதெல்லாம் எஸ் யார் சரி பண்ணுவா நினச்சி நம்ம போய் கொ ஒரு குறை மக்கள் குறை தீர்வு மன்றம் ஆஃபீஸருங்க கவுன்சிலருங்க போய் பார்த்து நம்ம சொன்னாலும் அதை யாரும் கண்டுக்கவும் மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்கங்க. ஆனால் ஃபைன் மட்டும் ஸ்பாட் ஃபைன் பே பண்ணணும். ஆனால் நம்மளோட குறைய மட்டும் யாரும் ஸ்பாட்லேயே தீர்க்க மாட்டாங்க. ஓகேங்க, ஏதோ என் மனசில் தோணுச்சு அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்கள் மனசில் தோன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறமா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க.